Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவாக அமைய போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லைனிங் ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே, அதாவது வந்து பிஃபோராக நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதோட பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 2 மீன்ஸ்னால் ஸ்டிச்சிங் மட்டும்தான். பட் ஸ்டிச்சிங் எக்ஸ்பிளைன் video வந்து நிறைய இருக்குது. பட் இது கூடவே சின்ன சின்னதான ஒரு விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் உங்கள் கூட நான் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லைனிங் ப்ளவுஸ் தான். லைனிங் ப்ளவுஸில் கொஞ்சம் டிசைன், ஸ்லீவில் டிசைன் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, இந்த ஸ்டிச்சிங் வீடியோவை பார்த்துக்கிட்டே நான் சொல்கிற இந்த விஷயங்களை நீங்கள் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் ஏரியாவில் கொஞ்சம் ஓரளவுக்கு உங்களாலேயும் ஃபேமஸான டைலராக ஆக முடியும் அண்டு டிசைனராகவும் ஆக முடியும். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு tailoring முடிச்சிட்டிங்களா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம tailoring வந்து ஃபுல்லாக முடிச்சிருக்கோம் அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளால் வந்து ப்ளவுஸ் அண்டு சுடிதாரை ஓரளவுக்கு நம்மளால் நல்லாவே ஃபினிஷிங்காக தைக்க முடியும். ஒரு சிலவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற மிஷினு, அதாவது வந்து நம்மளோட பேரண்ட்ஸோ இல்லை வேறு யாராவது வந்து நம்ம தைச்சிருப்பாங்க, அந்த மிஷினில் ஓரளவுக்கு நம்ம கற்றுக்கிட்டு வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டு அதிலே நம்ம வந்து பெரிய டைலராக ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நிச்சயமாக சொல்கிறேன், ப்ளவுஸ் தைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருந்தது அப்படின்னா, நீங்கள் ஆன்லைனை பார்த்து கற்றுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நிச்சயமாகவே செட் ஆகும். என்னென்னு கேட்டிங்கன்னா, தைக்க தெரியும் அப்படின்னா ஓகே, கட்டிங் பார்த்து நம்ம வந்து ஸ்டிச்சிங்கை நம்மளுக்கு ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். அதுவே கட்டிங் வந்து ப்ராப்பராக தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ நீங்கள் வந்து பார்க்குறீங்க, ஒரு கட்டிங் video பார்க்குறீங்கன்னா அந்த கட்டிங்கை வச்சுட்டு ஒரு 10 பேட்டர்னாவது போட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை பேட்டர்ன் போட்டு பழகினீங்கன்னா மட்டும்தான், பேசிக்கான தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து ப்ளவுஸ் கட்டிங்கு நம்ம வந்து கட் பண்ணவே முடியும். இது உண்மையா இல்லையா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் என்னோட தெரிஞ்சவங்க தான், அவங்க என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு வந்து ஆன்லைனில் நான் வந்து tailoring வந்து பார்த்து கட்டிங் கற்றுக்கிட்டேன், ஆனால் அதுலேயும் நான் என்ன தான் தச்சு தச்சு போட்டாலும் எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்காக வர மாட்டுது, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வீடியோவை பார்த்துருக்காங்க, அதுலேருந்து கட் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ கட் பண்ணியிருக்காங்க. ப்ளவுஸை கட் பண்ணி அதை வந்து தச்சு பார்த்துருக்காங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நிறையாவே தப்பு வந்திருக்கு. ஓரளவுக்குன்றது வந்து நிறையாவே தப்பு வந்திருக்கு. அவங்களுக்கு என்னென்னா, கட்டிங் பண்ணும்போது கட்டிங் பண்ணிட்டாங்க, அடுத்தது வந்து அதில் அட்ஜஸ்ட்மெண்ட் எப்படி வந்து பண்ணுறது, நம்ம வந்து பிடிக்கிறது எப்படி, அதுக்கு வந்து எவ்வளோ அளவு வந்து நம்ம பிடிச்சா நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க வந்து video பார்த்துட்டு எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு video எப்படி இருக்கும் அப்படின்னா கட்டிங் போடுவோம். கட்டிங் வந்து ப்ளவுஸை வந்து கட் பண்ணுவாங்க. ப்ளவுஸை கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இதெல்லாம் நீங்கள் வந்து நாச்சஸ் போட்டுடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஸ்டிச்சிங்கில் வரும்போது அந்த இடம் நம்ம வந்து தச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கொஞ்சம் தள்ளி வரலாம், இல்லை முன்னாடி போகலாம், ஏதோ ஒன்று அந்த ஸ்டிச்சிங்கில் நடக்கும். அதை வந்து எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படின்றது வந்து அவங்களுக்கு தெரியல. ஸோ அதை தான் நான் அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு தடவை நீங்கள் video பார்த்து கட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு 3 இல்லை 4-5 ப்ளவுஸஸை வந்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச்சிங்கில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும் அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இது உண்மையா இல்லையா அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஆன்லைனில் கற்றுக்கலாம், இல்லைன்னு சொல்லவே இல்லை. நம்ம இப்போ வர டிசைன்ஸ் எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், ஆன்லைனில் எப்படி வந்து தச்சு போட்டிருக்காங்கன்னு பார்த்து அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பி தான் எனக்கு வர கஸ்டமர்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுற வர கஸ்டமர் எல்லாமே இப்போ blouse design ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் டிசைன் காட்டுங்கன்னு எப்பயுமே சொல்கிறதே கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை அதர் பேஜஸ் எந்த பேஜில் வேணாலும் போயிட்டு அவங்க ஒரு மாடலை பார்த்துட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதை அனுப்பி இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி தர முடியுமா, இந்த மாதிரி மாடலை நீங்கள் வந்து எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்குறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு வந்து அதை பார்த்த உடனே புரிகிற அளவுக்கு நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி நல்லா பழகிருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து மாடல் ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அது எந்த மாதிரி மெத்தடில் வந்து அவங்க வந்து ப்ளவுஸ் வந்து லைனிங் எப்படி கொடுத்துருக்காங்க, மெயின் பீஸ் எப்படி கொடுத்துருக்காங்க, லேஸ் எப்படி கொடுத்துருக்காங்க, ஸ்டோன் எப்படி வச்சுருக்காங்க, இல்லை வந்து அந்த ப்ளவுஸுக்கு வந்து உள்ளே வந்து கேன்வாஷ் வச்சுருக்காங்களா, இல்லை வந்துட்டு நம்மளை வந்து பேப்பர் பேஸ்ட் ஒட்டி திருப்பியிருக்காங்களா, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து நம்மளுக்கு வந்து மாடல் அனுப்புகிறாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த வந்து சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ப்ராப்பராக கட் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு மாடல் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து அவங்க எப்படி தைச்சிருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இது என்னோடய அனுபவபூர்வமான உண்மை. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா எனக்கு அனுப்புவாங்க, சரி ஓகே நம்மளுக்கு வந்து அந்த ஜூம் பண்ணி பார்க்காமலே நம்ம இடையிந்து பார்க்கும்போது அந்த டிசைன் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பார்க்கும்போது ஒரு அளவுக்கு ஓகே நம்ம இதை தச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். ஆனால் எனக்கு அனுப்புனவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட் அனுப்பவே மாட்டாங்க, பேக் பார்ட் மட்டும்தான் அனுப்புவாங்க. பேக் நெக்கு வந்து அதையே போயிட்டு அதை ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம ஒரு இடத்த போயிட்டு அதை செக் பண்ணும்போது தான் தெரியுது. ஒன்லி பார்த்தீங்கன்னா அவங்க பேக் பார்ட் மட்டும்தான் அந்த டிசைனை டிஸ்பிளே பண்ணி அதாவது வந்து ஸ்டிச் பண்ணியும் வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து அவங்க வந்து எந்த மாதிரி பேக் பார்ட்டில் தைக்கிறாங்க, டிசைன் தைக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா போட் நெக் தைக்கிறாங்க. அதுவே ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து நம்ம வந்து அந்த மாடலே கொடுத்துருக்காங்களா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னு கேட்டால் பேக் பார்ட்டில் போட் நெக் வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுவாங்க, ஹூக் இருக்காது, இல்லை வந்துட்டு பின்னாடி வந்து பேக் ஓப்பனும் இருக்காது. பேக் பார்ட்டில் போட் நெக் வச்சு எப்படி ஸ்டிச் பண்ணுவாங்களோ அதுதான் அப்படியே இருக்கும். ஆப்போசிட்டில் அப்படியே ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நம்ம போனோம் அப்படின்னா அதே போட் நெக் வேணுமா, அதே வந்து அவங்க வந்து கஸ்டமர் கிட்ட நம்ம கேட்கும்போது சரி ஃப்ரண்ட் பார்ட் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இறக்கி வந்து வரும், இல்லை சைடு ஜிப் வரும், இல்லை ஃப்ரண்ட்லேயும் போட் நெக் தான் வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க அதை அக்செப்ட் பண்ணுறதே கிடையாது. ஸோ நம்ம வந்து ஒரு டைலராக நம்ம வந்து மாறணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு நல்ல டைலராக ஒரு ஊருக்குள்ளே நம்ம வரணும் அப்படின்னா அது எந்தெந்த மாடலில் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, அது எப்படி தைச்சா கரெக்டாக வரும் அப்படின்றத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். டிசைன் அனுப்புகிறாங்க. எனக்கும் இப்படிப்பட்ட கஸ்டமர்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. பேக் பார்ட்டு டிசைன் மட்டும் அனுப்பிடுவாங்க, ஆனால் ஃப்ரண்ட் பார்ட்டில் அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நம்மளுக்கும் தெரிய போகிறதில்ல, அவங்களும் அனுப்ப போகிறதில்ல. நம்மளா ஒரு அந்த பேக் பார்ட்டில் இருக்கிற டிசைன் எடுத்து ஃப்ரண்ட்டில் வச்சு நம்ம ஒரு க்ரியேட்டிவ் பண்ணி அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நோட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். சரி, லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா இப்போ வந்து என்ன வருதுன்னா, லைனிங் ப்ளவுஸ் முக்கால்வாசி இப்போ பஃப் கை வச்சோ இல்லை ஸ்லீவ் நீட்டாக வச்சோ இல்லை 3/4 ஃப்ளவ் வச்சு அந்த மாதிரி கேட்பாங்க. ஆனால் லைனிங்கில் கிளாத் கொடுக்கும்போது நம்மளுக்கு எப்படி வருது அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக, அதாவது வந்து 90 சென்டிமீட்டர் கூட வராது, அந்தளவுக்கு கம்மியாகவே கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதில் டிசைன் போட்டுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு பிஃபோர் போட்ட 4 வீடியோவும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா டிசைன் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த டிசைனை ஸ்டிச் பண்ணவே முடியாது. ஒன்று நெக்கு வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கும், இல்லைனா வந்துட்டு பார்த்திங்கன்னா நெக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும், இல்லை நெக்கு ப்ராடாக இருக்கும். ஸோ நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணாலுமே ஏதாவது ஒரு அந்த அந்த சாரியோட வர ப்ளவுஸில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் வந்துகிட்டே இருக்குது. நான் என்னோடய கஸ்டமர் கிட்ட சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, காட்டன் சாரீஸில் மேக்ஸிமம் வராது, நம்ம கொடுக்குற டிசைன்ஸ் தான் வந்து காட்டன் சாரீ, சில்க் சாரீஸ்லாம். அதுவே வந்து இந்த மாதிரி நார்மலாக இந்த ரெடிமேடாக கொடுக்குற அந்த ப்ளவுசஸ்லாம் பார்த்து நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்களா? உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கா, போடும்போது என்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நான் நிறைய விஷயங்களை நான் அதில் அட்ஜஸ்ட் பண்ணுவேன். ரெடிமேடாக கொடுக்குற ப்ளவுசஸில் நான் நிறைய டைமில் வந்து ஒன்று வந்து நம்மளுக்கு வந்து ஸ்லீவ் வந்து பத்தாமல் இருக்கும், இல்லை நெக்கு வந்து ப்ராடாக இருக்கும், இல்லை ஃப்ரண்ட் நெக்கில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து எந்த மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஃபுல் ஸ்லீவ் வந்து ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஃபுல் ஸ்லீவில் சின்ன பஃப் வச்சு நான் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து கொடுக்குற டிசைன் அனலைஸ் பண்ணிட்டோம். அடுத்தது தேவைப்படுற பொருள், அதாவது வந்து நம்மளுக்கு டைலரிங்க்கு தேவைப்படுற பொருள் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துக்குங்க. அப்போ தான் வந்து நம்மளால் வந்து குயிக்காக தைக்க முடியும். இப்போ நம்ம தைக்க ஸ்டார்ட் பண்ணும்போதே நம்மளுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தேவைப்படும் அப்படின்றத நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியானது தான், தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி தான். அதை வந்து நம்ம கப் ஷேப்பு இல்லை பேக் பார்ட் இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபிட்டிங் உட்கார்ற அளவுக்கு நம்ம வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் தைக்க முடியும்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஒரு அதாவது வந்து நம்மளோட பழமொழியே இருக்குது, ஒருத்தர் மருத்துவர் ஆகணும் அப்படின்னா 1000 பேரை அதாவது வந்து இது பண்ணி தான் வந்து ஒருத்தர் மருத்துவர் ஆகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே போல் தாங்க எல்லா விஷயத்துலேயும். இந்த வந்து டாக்டருக்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி tailoring க்கு, ஃபேஷன் டிசைனிங்க்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நம்மளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் is must. Experience இல்லாமல் நம்மளால் வந்து கடகடன்னு தைக்கவே முடியாது. அதுவே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, நீங்கள் வந்து எனக்கு வந்து 20 வருஷமாக தைக்கிறாங்க, பட் அவங்கக்கிட்ட நான் எத்தனை ப்ளவுஸ் தைச்சாலுமே எனக்கு வந்து செட் ஆக மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம நியூ அப்டேட்டடாக போய்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து தைச்சதே வந்து ஒரே மாதிரியே ஒரே மாதிரியே தைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளை தேடி கஸ்டமர் வர போகிறதே இல்லை. புது புது டிசைனாக நம்ம நேரத்துக்கு தகுந்த மாதிரி அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இதை எப்படி நம்ம மொதல் கற்றுக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளாம் வந்து இந்த மாதிரி செமி ஃபப்போ இல்லை வந்து போட் நெக்கோ இல்லை பேக் ஓப்பன்லாம் வச்சு ரொம்ப ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடிலாம் வந்து போட்டிருக்க மாட்டாங்க. பட் இப்போ எல்லாமே அதை தான் வாண்டடாக எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் கேர்ள்ஸ்லேருந்து ஸோ அதர் உமன்ஸ் வரையுமே எல்லாருமே டிசைன்ஸை வந்து புதுசு புதுசாக கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு புது டிசைன் ஏதாவது ஒன்று வருதுன்னா ஃபஸ்ட்டு நம்ம அதை அப்டேட்டடாக ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஏரியாவில் எந்த டிசைன் வந்து நம்மக்கிட்ட வந்து தைக்க கொடுத்தாலும் நம்ம உடனேவே வாங்கி ஓகே இந்த டிசைனை நம்ம தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி அந்த தைக்கிறதுக்கான நம்ம அந்த புது டிசைன் வந்து இப்போ வருது அப்படின்னா அந்த டிசைனை வந்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா டைமிங் எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள், அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணலாம் அப்படின்றத பாருங்கள். ஸோ நம்ம எப்பயுமே நார்மலாக தைக்கிற மாதிரி ப்ளவுஸும் வாங்கவும் முடியாது. ஸோ அந்த டைமிங்க்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து ப்ளவுஸுக்கான சார்ஜஸும் வாங்குற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்களே இன்னொருத்தவங்க வந்து கேட்டாங்க, நீங்கள் வீட்டில் தானே தைக்கிறீங்க, இதில் என்ன டைமிங் பார்த்து தைக்க போகிறீங்க, உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ தூரம் கொடுத்தா போதாதா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டிருந்தாங்க. நான் கேட்குறேன், அவங்க வீட்டிலேருந்து தைச்சா என்ன, கடையிலேருந்து தைச்சா இருந்தேன்னா, ஆனால் நீங்கள் கொடுக்குற டிசைனை வந்து நம்ம தைக்கிறோம், அப்போ அதுக்கான டைமிங்க்கான சார்ஜ் தானே வாங்க முடியும். இதுவும் வந்து நோட் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் டைலராக இருந்துட்டு எந்த மாதிரி விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபேஸ் பண்ண வரைக்கும் இப்படிப்பட்ட சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ஸ்ட்ரகுளும் வந்துட்டு தான் இருக்கும். அதையும் மீறி நம்மளை அப்டேட் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் முன்னாடி வர முடியும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூவாக பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். இதில் எந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டு தான் இருக்குது, அப்டேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கிளாஸஸும் ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸும் வேணும் அப்படின்றவங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குது. அந்த வீடியோஸும் நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வந்து ஸ்டிச்சிங் அண்டு கட்டிங்கை ரொம்ப சிம்பிளாக எப்படி கொண்டுன்னு போகிறதுன்றது அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஸோ நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ டிலே ஆகிறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள், நிறைய பேர் வந்து ஏன் வீடியோ ரெகுலராக வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவங்களும் இருக்காங்க. அதுக்கான ரீசனை நிறைய வீடியோஸில், அதாவது இதுக்கு போட்ட ஒரு 2-3 வீடியோஸில் காமிச்சிருப்பேன். என்கிட்ட 1 மந்த் அளவுக்கு நான் வந்து வீடியோவே போடலை தான், உண்மையை ஒத்துக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வர வீடியோஸ் எல்லாமே ரெகுலராக வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ஜூன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேட்லேருந்தே ஒரு வீடியோ கூட மிஸ் ஆகாது. டெய்லியுமே ஒரு வீடியோ, ஏதாவது ஒரு வீடியோ, ஒன்று கற்றுக்கிற வீடியோ, அடுத்தது வந்து ஸ்டிச்சிங் வீடியோ வந்துட்டு தான் இருக்கும். Thank you. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.